ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் ஆஃப்ங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இந்த ஆஃபுக்கு என்னென்னலாம் மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஃபுக்கு என்ன மீனிங் அப்படின்னா காலம் அல்லது இட வகையில் இடைவெளியை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டிஸ்டன்ஸை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு எக்ஸாம்பிள் பாருங்க. Ten miles north of this town. This town அப்படின்னா இந்த நகரம், இந்த நகரத்தினுடைய வடதிசை, அதான் நார்த் ஆஃப் this down. இந்த நகரத்தினுடைய வடதிசை, வடதிசையில டென் மைல்ஸ் பத்து மைல் தூரம் போனோம்னா அங்க என்ன இருக்கு? There is a village, அங்க ஒரு கிராமம் இருக்கு. இந்த நகரத்தினுடைய வடதிசையில் பத்து மைல் தூர தொலைவில் அங்க என்ன இருக்கு? ஒரு கிராமம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுதான் அந்த காலம் அல்லது இட வகையில் உள்ள இடைவெளியை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது இந்த ஆஃப் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் சென்டென்ஸ் பாருங்க. On the upper part of this building, on the upper part of this building. This building அப்படின்னா இந்த கட்டிடம், இந்த கட்டிடத்தினுடைய மேற்பகுதி. ஆன் the Appar part அப்படின்னா மேற்பகுதி. அந்த மேற்பகுதியில என்ன இருக்கு அப்படின்னா there is a kitchen, ஒரு சமையலறை இருக்கிறது. I have a pain, எனக்கு வலி இருக்கிறது. In the lower part of my abdomen. My அப்படின்னா என்னுடைய, அப்டோமன் அப்படின்னா அடிவயிறு. என்னுடைய அடிவயிறின் கீழ்ப்பகுதியில் வலி இருக்கிறது. அதாவது அடிவயிறு வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் அது meaning. There is a fly. Fly அப்படின்னா பூச்சி, ஒரு பூச்சி இருக்குது. எங்க இருக்குது? On the back of my shoulder, என்னுடைய ஷோல்டர்னுடைய பின்புறம், என்னுடைய ஷோல்டர்னுடைய பின்புறத்துல என்ன இருக்கு? ஒரு பூச்சி இருக்கு அப்படின்னு அர்த்தம். Several years of freedom. Several years அப்படின்னா நிறைய வருஷங்கள், ஒரு பல்லாண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய வருஷங்களினுடைய சுதந்திரம். இப்ப நம்மளுக்கே சுதந்திரம் ஆகி இப்ப கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளை தாண்டி போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த சுதந்திரமான இத்தனை வருஷத்தினுடைய அந்த சுதந்திரம் என்னத்தை கொடுக்குது நமக்கு அப்படின்னா கிவ்ஸ் அஸ் கரேஜ், நமக்கு தைரியத்தை கொடுக்குது. வீரம், கரேஜ் அப்படின்னா தைரியம், வீரம். அஸ்ஸுனா நமக்கு. இத்தனை வருட காலங்கள், இந்த சுதந்திரத்தினுடைய இத்தனை வருட காலங்கள் நமக்கு என்னத்தை கொடுக்குது? ஒரு சுதந்திரம், ஒரு தைரியத்தை கொடுக்குது.
ஒரு வீரத்தை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஆஃபை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து ரெண்டாவது ஆஃபுக்கு என்ன மீனிங் அப்படின்னா தோற்ற மூலம், ஆசிரியர் ஆகியவற்றை குறிக்க. இப்போ யாராவது ஒருத்தவங்க ஒரு நாவலோ ஒரு போயமோ ஒரு டிராமாவோ எழுதுறாங்கன்னா அது எதனுடைய மூலம், எது யார் ஆசிரியர் யார் அப்படின்னு நம்ம பேசும்போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், ஆஃபை பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, த பிளே. இந்த இடத்துல பிளே அப்படின்னா டிராமாவுக்கு இன்னொரு பேர் பிளே, டிராமா நாடகத்துக்கு இன்னொரு பேர் பிளே ஆங்கிலத்துல. அதான் இந்த இடத்துல த பிளே அப்படின்னா நாடகம், டிராமான்னு அர்த்தம். அண்டு போயம்ஸ், போயம்ஸ்னா செய்யுள் நமக்கு தெரியும். The play and the poems of Shakespeare அப்படின்னா ஷேக்ஸ்பியரோடைய போயம்ஸும் டிராமாஸும் ரொம்ப ஆர் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு அர்த்தம். We all அப்படின்னா நம்ம எல்லோரும். We all love the poetry of Kamban. கம்பனுடைய poetry, கம்பனுடைய செய்யுள்கள் எல்லாம் நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், நம்ம எல்லோருக்குமே பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். She comes அப்படின்னா அவள் வருகிறாள். ஏன்னா கம்ங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், கம் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு, ஷீங்கிறது third person singular, he she it அவன் அவள் அது இது, he she it இவங்க வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர், அவங்களுக்கு ப்ரெசன்ட் டென்ஸ்ல வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். He comes, she comes, it comes அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ she comes அப்படின்னா அவள் வருகிறாள். எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வருகிறார், எந்த சூழலில் இருந்து அவள் வருகிறாள். ஆஃப் அ புவர் ஃபேமிலி, ஒரு ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையிலிருந்து, ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து அவள் வருகிறாள் அப்படின்னு அர்த்தம். The paintings of Ravi Varma அப்படின்னா ரவி வர்மாவுடைய பெயிண்டிங்ஸ் are very famous, ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த அந்த ஆசிரியரை பேஸ் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது அங்கே நம்ம வந்து ஆஃப் பயன்படுத்தலாம். Poems of Shakespeare, poetry of Kamban, paintings of Ravi Varma, இப்படி நம்ம இந்த ஆஃபை பயன்படுத்த முடியும். அடுத்து ஆஃபை எங்க பயன்படுத்தலாம்னா காரணத்தை குறிப்பிட பயன்படுத்தலாம். என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக அங்க நம்ம வந்து ஆஃபை பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, டியூரிங் ஃபேமைன், ஃபேமைன்னா பஞ்சகாலம், கஷ்டகாலம். டியூரிங் ஃபேமைன் அப்படின்னா அந்த பஞ்ச காலத்துல மெனி இன் the village, நிறைய பேர், இந்த கிராமத்துல இருந்த நிறைய பேர் டை ஆஃப் ஹங்கர், டைனா இறந்து போறாங்க. எந்த காரணத்தினால இறந்து போனாங்க, இறக்குறாங்க? ஆஃப் ஹங்கர். ஆஃப் ஹங்கர் அப்படின்னா பசியின் காரணத்தினால், பசியின் கொடுமையினால் அவர்கள் இறந்தார்கள். அவர்கள் இறந்தார்கள். அடுத்து some have become thieves out of necessity. Some அப்படின்னா சிலர், have become மாறிட்டாங்க. சிலர் என்னவா மாறிட்டாங்க? Thieves திருடர்களாக மாறிவிட்டார்கள். சில மனிதர்கள் திருடர்களாக மாறிவிட்டார்கள். என்ன காரணம்? Out of necessity, தேவையின் காரணத்தினால். அவங்களுக்கு தேவைகள் அதிகமாயிருச்சு, இந்த தேவைகளை வந்து மீட் அவுட் பண்ண முடியல. ஸோ அதன் அந்த தேவையின் காரணத்தினால் அவங்க என்னவா மாறிட்டாங்க? திருடர்களாக மாறிவிட்டார்கள். இந்த have, has, had இதை வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Have, has, had. இந்த have, has, had வந்துச்சுன்னா மெயின் வேர்ப் எப்பவுமே பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல தான் பயன்படுத்தணும். பிகம் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு, பிகேம் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸு, திரும்ப பிகம் அப்படிங்கிறது past participle. Have, has, had வந்துச்சுன்னா அதுக்கு வர அதுக்கு அடுத்து வரக்கூடிய மெயின் வேர்பு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம்ல தான் யூஸ் பண்ணணும். அதான் ரூல். அதில் இருக்கக்கூடிய அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. I am proud அப்படின்னா நான் ரொம்ப பெருமிதம் கொள்கிறேன். I am proud அப்படின்னா நான் பெருமிதம் கொள்கிறேன். என்ன காரணத்திற்காக பெருமிதம் கொள்கிறேன்? ஆஃப் my children, என் குழந்தைகளினால நான் பெருமிதம் கொள்கிறேன். நல்ல பேர் வாங்கி கொடுக்குறாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல ஒபீடியண்டா இருக்கிறாங்க, நல்ல டிசிப்ளினா இருக்காங்க. அப்போ அப்படி நம்ம அப்படி ஒரு சூழல்ல இருக்கும்போது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? I am proud, ஓ நம்ம குழந்தைங்களை நல்லா வளர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதான் I am proud of my children. என் குழந்தைகளினால், என் குழந்தைகளை கொண்டு நான் பெருமிதம் கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஆஃப் எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா நோய், துன்பம் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் பெறுதலை குறிக்க. ஒரு கஷ்டத்துல இருக்கோம், ஒரு வியாதினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதுல இருந்து ஒரு நிவாரணம், ஒரு ரிலீவ் நம்ம ஆகணும்னா அந்த சூழல்ல நம்ம வந்து ஆஃபை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. These tablets அப்படின்னா இந்த மாத்திரைகள், தீஸ் அப்படின்னா இந்த, these tablets அப்படின்னா இந்த மாத்திரைகள் will relieve you of your pain. Your pain அப்படின்னா உன்னுடைய வலியிலிருந்து, your pain அப்படின்னா உன்னுடைய வலி, ஆஃப் your pain அப்படின்னா உன்னுடைய வலியிலிருந்து இந்த மாத்திரைகள் உன்னை குணமாக்க, உனக்கு நிவாரணம், வலியிலிருந்து நிவாரணத்தை உனக்கு கொடுக்கும். இந்த வலியிலிருந்து ஒரு நிவாரணம் உனக்கு கொடுக்கும். அதான் will relieve you, உன்னை ரிலீவ் பண்ணும், உனக்கு வலியெல்லாம் குறைச்சிரும். இந்த மாத்திரையை ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வலியிலிருந்து நீ முற்றிலும் விடு விடுதலை பெறுவாய் அப்படின்னு அர்த்தம். த குடோன், குடோன் அப்படிங்கிறது அதில் நம்ம ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சோம். ஒரு கிராசரி குடோனாக இருக்கலாம், இல்லை சிமெண்ட் குடோனாக இருக்கலாம், இல்லைன்னா வேற குடோனுங்கிறது பல பர்பஸுக்கு நம்ம பயன்படுத்தப்படுறோம். அதுக்கு பேர் தான் godown. The godown should be rid of rats. இந்த குடோன்ல ஃபுல்லா என்ன இருக்கு? ரேட்ஸ், எலிகள் இருக்கிறது. அவைகளை சுத்தம் செய்ய வேணும், அதெல்லாம் கிளீன் பண்ணணும். அதான் rid of rats, get rid of. அதுல இருந்து வந்தும் நிவாரணம் கொடுக்கணும். எதுல இருந்து? அந்த எலி தொல்லையில இருந்து அந்த குடோனை பாதுகாக்கணும் அப்படின்னு அர்த்தம். How can I get how can I get rid of my headache? My ஹெடேக்னா என்னுடைய தலைவலி. என்னுடைய தலைவலியிலிருந்து நான் எப்படி எனக்கு நிவாரணம் நான் பெற்றுக்கொள்ள முடியும்? கேன் அப்படின்னா முடியும், how can எப்படி. ஏன்னா இந்த கொஷின் அப்படிங்கிறதுனால கேன் முன்னாடி வருது, சப்ஜெக்ட் ரெண்டாவதா வருது. ஐங்கிறது சப்ஜெக்ட், நான். என்னுடைய தலை தலைவலியிலிருந்து நான் நிவாரணம் பெறுவது எப்படி, அதான் கெட் ரிட் ஆஃப், அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு அர்த்தம். Some sick men, some sick men அப்படின்னா சில நோயாளிகள், உடல்நிலை சரியில்லாதவர்கள். சிக் அப்படின்னா உடல்நிலை சரியில்லை. சம் சிக் மென் அப்படின்னா கொஞ்சம் பேர், கொஞ்சம் நோயாளிக என்னத்தினால கஷ்டப்படுறாங்க? ஆர் சஃபரிங் ஃப்ரம், அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். என்ன காரணத்தினால அந்த நோயாளிகள் வேதனைப்படுகிறார்கள்? Loss of appetite. Appetite வேற, ஹங்கர் வேற, ரெண்டுக்கு மீனிங் வந்து வேற வேற. ஹங்கர்னா பசி, அப்பிடைட் அப்படின்னா பசி இருக்கும், ஆனா சாப்பிட்ற உணர்வு இருக்காது, சாப்பிட்ற விருப்பம் இருக்காது. சில நோயாளிகளுக்கு நம்ம சாப்பாடே கொடுத்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அந்த சாப்பிட்ற அந்த ஃபீல், அந்த விருப்பம் அவங்களுக்கு இருக்காது. அதுக்கு பேர் தான் அப்பிடைட். ஸோ சில நோயாளிகள் இங்க எதனால கஷ்டப்படுறாங்க? சாப்பிட விருப்பமின்மையினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஆஃப்ங்கிறது இந்த இடத்துல நம்ம எதுக்காக பயன்படுத்தணும்னா, ஒரு நோய், துன்பம் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் பெறுதல், எப்படி பெறுது, இல்லை நிவாரணம் பெற முடியல அப்படிங்கிற ஒரு மீனிங் வர மாதிரி நம்ம இந்த ஆஃபை இங்க பயன்படுத்துகிறோம். லாஸ்டா ஆஃபை எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா, பொருள்கள் முதலானவற்றை குறிக்க. ஒரு பொருளை எதை பேஸ் பண்ணி இருக்கு? இப்போ ஒரு கட்டிடம்னா அந்த கட்டிடம் எதை பேஸ் பண்ணி இருக்கு?
ஒரு டோர் அப்படின்னா அந்த டோர் எதை பேஸ் பண்ணி இருக்கு? ஒரு மனுஷன் இருக்கான்னா ஒரு மனுஷன் மனிதன் எதை பேஸ் பண்ணி இருக்கான்? ஸோ இதுதான் பொருள்கள் முதலானவற்றை குறிக்க. எக்ஸாம்பிளோட பார்ப்போம். These houses, தீஸ்னா இந்த, ஹவுசஸ்னா வீடுகள், ஹவுஸ்னா வீடு, ஹவுசஸ்னா வீடுகள். இந்த வீடுகள் ஆர் பில்ட் கட்டப்பட்டு உள்ளது. இந்த வீடுகள் எல்லாம் கட்டி கட்டப்பட்டு உள்ளது. எதால் கட்டப்பட்டு இருக்கிறது? ஆஃப் பிரிக்ஸ், செங்கலால் கட்டப்பட்டு உள்ளது. செங்கலை கொண்டு இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்கப்பா, இந்த வீடுகளெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். The door is made, இந்த கதவு உண்டாக்கப்பட்டது. எதினால் உண்டாக்கப்பட்டது? ஆஃப் டீக் வுட், தேக்கு மரத்தினால் இந்த கதவு உண்டாக்கப்பட்டுள்ளது. He is a man, அவர் ஒரு மனுஷ மனிதன். அவர் ஒரு மனிதன். எப்படிப்பட்ட மனிதன்? ஆஃப் ஸ்ட்ராங் will, தைரியமான மனிதன். ஸ்ட்ராங் will, நல்ல மனதிடமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஸ்ட்ராங் will power, நல்ல திடமா இருக்காரு, தன்னம்பிக்கையா இருக்காரு அப்படின்னு சொல்றோம்ல, அதான் is a man of strong will, மனோதிடம் கொண்ட மனிதர் அவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். This is a book, இது ஒரு புக்கு. என்ன book? Of Kalam's quotations, Abdul Kalam ஐயாவோடைய quotations எல்லாம் கொண்ட புக்கு தான் இந்த புக்கு. இந்த புக்கு ஃபுல்லா அவருடைய கொட்டேஷன்ஸ் அப்படின்னு அர்த்தம். This is the book அப்படின்னா இது ஒரு புக்கு. இது என்ன புக்கு? ஆஃப் மாடர்ன் கிராமர், நவீன இலக்கணத்தை கொண்டுள்ள புத்தகம் இது. இந்த புக்கு ஃபுல்லா மாடர்ன் கிராமரை பத்தி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். I want, எனக்கு தேவை, நான் விரும்புறேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றோம். I want, என்ன வேணும்? ஏ கப் ஆஃப் டீ, ஒரு கப் டீ வேணும், ஒரு கப் டீ வேணும். ஸோ இந்த மாதிரி ஆஃபை நம்ம பயன்படுத்த முடியும். ஆஃப்ங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.